கொடுத்துட்டாங்க. ஆ சார். சார், போய் சாப்பிட்டு வரேன். நீ போலியா?
இப்பொழுது நாம் வீரசிங்கன் வதைப்படலத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். வீரசிங்கன் இலங்கையை காத்து வந்த அதிவீரன் என்பவனுடைய படைத்தலைவன். இந்த படலம் இலங்கையின் வடக்கு வாயிலை காத்த வீரசிங்கன் இறந்து விடுதலை பற்றி சொல்லுகிறது. பார்ப்போம். வீரவாகு இலங்கையை சென்றடைவதற்கு முன்பு பெரிய தலையினை உடைய யாலிமுகன் என்னும் பெயருடைய மிகுதியான பல படைகளுடன் சூரபன்மதனை காணுவதற்காக சென்றிருந்தான். அந்த மன்னனின் மகனான அதிவீரன் என்பவன் ஆயிரம் வெள்ளப்படையுடன் தங்கியிருந்து அவ்விடம் பிரியாமல் அதனை பாதுகாத்து வந்தான் என்று சொல்கிறார். ஆக வீரவாகு இலங்கையை சென்றதற்கு முன்பாகவே யாலிமுகன் என்பவன் சூரபன்மனை பார்க்க சென்றான். சரி, அந்த மன்னனின் மகன் அதிவீரன் என்பவன் அங்க ஆயிரம் வெள்ள தங்கியிருந்து அந்த இடத்துல இருந்து பிரியாம பாதுகாத்து கொண்டிருந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்னதோர் வேலை முன்னம் அகந்தலை யாலி பேரோன் துன்னுபல் அலிங்கத்தோடும் சூரனை மன்னதி வீரன் என்னும் மதலை ஆயிரமாம் வெள்ளம் தன்னுடும் இலங்கை வைகி தனப்பற போற்றி விட்டான் என்று சொல்கிறார். இப்ப இலங்கையின் வடக்கு வாசலை யாரா காத்துங்கன்னா வீரசிங்கன்னு ஒருத்தன் காத்துங்கிறான். இப்ப இந்த வீரசிங்கனை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அத்தகைய வீரமுடைய ஆண்மையாளனாகிய அதிவீரன் அசுரர்கள் எல்லாம் துதிக்குமாறு இலங்கை மா நகரில் உள்ள வடக்கு வாயில் அரண்மனையில் இருந்தான். அப்பொழுது அந்த நகரின் வடக்கு திசையின் நுழைவாளி வாயில்ல ஐந்தாறு வெள்ளம் என்னும் எண்ணிக்கையுடைய அசுரப்படை வீரர்கள் பாதுகாத்து வந்தார்கள். அவர்களின் படைத்தலைவன் பேர் தான் வீரசிங்கன் என்னும் வீரன். இப்போ இந்த அதிவீரன் என்பவன் வந்து இலங்கை மாநகரில் உள்ள அரண்மனையில் இருந்தான். சரி, அந்த நகரின் வடக்கு திசை நுழைவாயில தான் இந்த வீரசிங்கன் என்பவன் ஐநூறு வெள்ளம் படைகளோடு பாதுகாப்பது இருந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். வீரவாகுவை வீரசிங்கன் பார்க்கிறான். ஏன்னா படையை வெளியில் நிற்கிறான்ல, அவன் பார்க்கிறான். ஒளி பொருந்திய சிறகுகளை உடைய சரப பறவை போல் வெற்றி மிகுந்த தென்மையான தோள்களை உடைய பெருமைக்குரிய வீரவாகு இப்படி வேகமா போனான். போன உடனே அங்கிருந்த வீரசிங்கன் அவனை பார்த்தான். பார்த்து, சிறிதும் நம் பாதுகாவலனை மதிக்காதவனாக தனித்து இருக்கிறான் இவன் என்று நினைத்து, இவன் யார்? வடவை தீயை போன்று சீற்றம் கொண்டான். அவன் கோபம் எப்படி வந்ததுன்னா, வடவை தீ தீ எப்படி எரியுமோ அந்த மாதிரி இருந்ததான். உற்றதோர் வீரசிங்கன் ஒன் சிறை சிம்புலே போல் வெற்றியம் திந்தோல் ஏந்தல் விரைந்து சென்றிடலும் காணு சற்று நம் காவல் என்னான் தமியன் வந்திடுவான் போலும் மற்றவன் யாரை என்னா சீரினன் வடவையை போல் என்று சொன்னார். இப்ப இவனது உயிரை விரைந்து குடிப்பேன் என்று நினைத்து காற்று எண்ணுகிற தன்னுடைய மனம், இந்த இரண்டின் வேகமும் பின்னாடி போற மாதிரி இவன் வேகமா போனான். அது காற்றை விடவும் வேகமாக சென்றான், மனதில் என்றுமே அதை விட வேகமாக சென்றான் என்று சொல்லுகிறார். வானத்தின் ஐநூறு வெள்ளம் என்னும் எண்ணிக்கையுடைய படை வீரர்கள் பூமியில் உள்ள கடல் போல் சூழ்ந்து வர நேராக வீரவாகுவின் போய் முன்பு நின்றான். உண்குவன் இவந்தனாவி ஒல்லை என்று உன்னிக்காலம் என்கிறார் மனமும் பின்னர் எய்துமாறு எழுந்து நேர்போய் விண்கிலர் செலவின் தானே வெள்ளம் ஐநூறும் சுற்ற மண்கிலர் கடல் போல் வீரவாகுவின் முன்னம் சென்றான். போனான். வீரவாகுவின் முன்னிலையில் சென்ற வீரசிங்கன் வலிமை பொருந்திய தோள்களுடைய வீரவாகுவை பார்த்தான். இந்நாள் வரை என்னுடைய பாதுகாப்புடைய எல்லையை கடந்து சென்றவர் யாரும் இல்லை. இது வரைக்கும் என் பாதுகாப்பு படைய யாரும் போல தள்ளி போல. ஆனா நீ யார்? ஒருவனா வந்திருக்கிற, உயிரின்பால் உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா, நட்பு இருக்குதா? உன்னை கொல்வதற்கு முன்பாக நீ இங்க வந்ததற்குரிய காரணத்தை சொல்லு. உன்னை கொல்லான்னு பாக்குறேன், ஆனா எதுக்கு வந்தேன்னு காரணத்தை சொல்றான்னா, சென்றிடு வீரசிங்கன் திரள்கழு புயனை பாராய் இன்றளவு எமது காப்புள் ஏகினர் இல்லை. யார் நீ? ஒன்றொரு தமியன் போந்தாய், உயிர்க்கு நண்பு இல்லாய், நின்னை கொன்றிடும் முன் நீ வந்த செயல்முறை கூறுகை என்றான். இப்ப வீரவாகுவன் தான் யாருன்னு வீரசிங்கன் கிட்ட சொல்றான். நான் இலங்கையை கடந்து சென்று சூரபன்மன் அரசையும் வீர மகேந்திரபுரம் செல்ல வேண்டி இருக்கிறேன். ஆனால் அங்க போயிட்டு திரும்பி வரணும்னு வந்திருக்கிறேன். இதுதான் நான் வந்த செயல் அப்படின்னா. அப்போ உடனே இப்படி நல்ல பொன்னிறம் போன்ற அழகான திண்ணிய தோள்களை உடைய வீரவாகு இப்படி சொன்னார். உடனே வலிமை உடையவன் என்றால் இப்பொழுதே நீ விரும்பிய செயல் ஒன்றினை செய்வாயாக பார்க்கலாம். சரிப்பா, நீ ரொம்ப வலிமை உள்ளன்னு சொன்ன, நீ ஏதாவது விரும்பின ஒரு செயல், ஏதாவது ஒரு நல்ல செயலை செஞ்சு காட்டுடா அப்படின்னு அவனுக்கு ஒரு செக் வச்சான் வீரசிங்கம். பொன்னியல் தின்தோல் வீரன் புகழுவான் இலங்கை வாவி மன்னியல் சூரன் வைகும் மகேந்திரம் சென்று மீள்வான் உன்னினன் போந்தேன் இது என் ஒரு செயல் வலியை எண்ணின் இன்னினி வேண்டிற்று ஒன்றை இயற்றுதி காண்பன் என்றான். இப்போ வீரவாகுவும் வீரசிங்கனும் பார்க்கலாம் வாடா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. நீ ஒரு பெரிய வீரனா இருந்தா காற்றா வீரத்தன்னா சும்மா விடுவானா வீரவாகு? வீரவாகு சண்டை போறார். வலிமை மிகுந்த வீரசிங்கன் வீரவாகு மொழிந்தவற்றை கேட்டான். சிறிதளவும் நம்ம அசுரர்களின் கட்டளை எண்ணி பார்க்கவில்லை. எங்க எங்களுடைய கட்டளை எதிர்பார்க்கல, நினைச்சுட்டு பார்க்கல. ஆற்றல் அதிகம் உடையவனா நீ, இப்படி திரும்பி போடா, அதான் உனக்கு நல்லது அப்படின்னா. இப்பொழுது இவனுடைய வலியை நாம் பார்க்கலாம் என்று மனதில் நினைத்து அங்கு நெருங்கி இருந்த படை வீரர்களை பார்த்தான். இவன் உரை கவருங்கள் என்று, இவன் உயிரை கவருங்கள் என்று கட்டளையிட்டான் வீரசிங்கன் வீரவாகு.
அந்த படை வீரர்களுக்கு சொன்னான், போய் வீரவாகு கொன்னுடுங்களா அப்படின்ட்டான். திறன் மிகு சிங்கனன்னோன் செப்பிய மொழியை கேளா இறையும் நம் அவுணரானை என்னலன் வலியன் போலும் அறிகுதும் மீண்டு சேரல் அழகு இது அன்று என்னா உன்னி குறுகிய படைஞ தம்மை இவன் உயிர் கோடீர் என்றான். இப்படி வீரசிங்கன் ஆணையிட்ட உடனே வேடுவர்கள் வேட்டையாடுவதற்குரிய காட்டில் சிங்கம் ஒன்றை திரளாக சூழ்ந்து போர் செய்வது போல் சென்றாங்க. காட்டுல சிங்கம் சிங்கத்தை சுத்தி சண்டைக்கு போனா சிங்கம் என்ன பண்ணும், எவ்வளவு பேர் வந்தாலும் அடிச்சுக்கணும். அது போல சிங்கம் போன்று இருந்தான் என்று நம்முடைய சிவாச்சாரியார் அழகா சொல்றார். அழகும் வெற்றியும் பொருந்திய வீரவாகுவை வன்மையான அந்த அசுரர்கள் அனைவரும் சினம் கொண்டவர்களாக சூழ்ந்து போர் செய்தார்கள். நம்ம சிவாச்சாரியார் சொல்றார், என்றலும் அரியது ஒன்றை எயினர்கள் வேட்டை காணில் சென்றனர் திரண்டு சுற்றி செருவினை இழைப்பதே போல் பொந்திகள் விசைவாகு புங்கவன் தன்னை சீற்றம் வந்திரளவுணர் யாரும் வளைந்து அமர் புரியல் உற்றார். அந்த அசுர படை வீரர்கள் வீரவாகுவின் மேல் வேலினை எறிந்தார்கள், தண்டாயுதத்தை சுழற்றி எறிந்தார்கள், உலக்கை எறிந்தார்கள், வலைகளை வீசினார்கள், மழுவினை செலுத்தினார்கள், நீண்ட வில்லில் அம்பினை தொடுத்தார்கள், கலப்பை என்னும் கொடிய படையை வீசினார்கள், கொடிய சோலாயுதத்தை எறிந்தார்கள், தாம் வைத்திருக்கும் கைவேலையும் வீசினார். இப்படி எவ்வளவு படையை அவன் மேல வீசுறாங்க. மழு, வலை, தண்டாயுதம், வேல், உலக்கை, வில்லில் அம்பினை தொடுத்தார்கள், கலப்பை என்னும் கொடிய படையை எறிந்தார்கள், சோளத்தை எறிந்தார்கள், கையிலே இருக்கிற வேலையும் வேலினை விடுப்பர், தண்டம் வீசுவர், முசலம் தூர்ப்பர், காலமது அறிவர் எரிவர் ஆலம் தன்னை ஓச்சிடுவர் வார்வில் கோல் வகை தொடுப்பர் நாஞ்சில் கொடும்படை துறப்பர் வெய்ய சோளமது உய்ப்பர் கொண்ட தோமரம் சொறிவர் அம்மா. எழுச்சியுடன் எழுகின்ற கதிரவனை நிறைந்த பெரிய இடிகளை உண்டாக்கும் மேகம் சூழ்ந்தது போல கதிரவனை இடிகளை உண்டாக்கும் மேகம் சூழ்ந்தா எப்படி இருக்கும் சூரியன். அதுபோல அசுர வீரர்கள் வீரவாகுவை சூழ்ந்தீங்க. சூரியன் யாரு? வீரவாகு. பெரிய இடிகள்லாம் தான் இந்த அசுர வீரர்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டார்கள், சண்டை போட்டார். ஆனால் வீரவாகு தளர்ச்சி அடையவில்லை. படைக்கூட்டில் வைத்திருந்த கூர்மையான வாளை எடுத்து மனதிலே கடும் சினம் கொண்டவனாய் விரைந்து அவர்களையெல்லாம் கொண்டான் வீரவாகு. கிளர்ந்தெழுபரிதி தன்னை கேழ்கிலர் உருமு கொன்மூ வளைந்து என அவுணர் வீரன் மருங்கு சூழ்ந்து ஆடல் செய்ய தளர்ந்திலன் எதிர்ந்து தன் கை தாரை வாள் உரையை நீக்கி உளந்தனின் முனிந்து அன்னோரை ஒல்லை சூழ்ந்து அடுதல் உற்றார். எல்லாரையும் கொண்டுட்டார் வீரவாகு. அரக்கினால் உருவாக்கப்பட்ட மலையினை அழிப்பதற்கு அக்னி தேவன் அதனை அடைந்து விரைந்து உருக்கி முழுமையாக அழித்து விடுதல் போல. இப்ப வீரவாகு சண்டை எப்படி நடக்குதுன்னா, அரக்கினால் உருவாக்கப்பட்ட ஒரு மலையை அழிக்கிறதுக்கு என்ன வேணும்? அக்னி வேணும். அரக்கை அழிப்பதற்கு அக்னி வேண்டும். அந்த அரக்கு மலையை அக்னி தேவன் வந்து அழித்தால் எப்படி இருக்குமோ அதுபோல வீரவாகு அக்னியாக நிற்கிறான்.
அரக்கு மலையாக எதிரிகள் இருக்கிறார்கள், அசுரர்கள். இப்படி வெள்ளம் என்னும் எண்ணிக்கையில் அசுரப்படைகள் வீரர்கள் இருக்கும் இடங்கள் தோறும் சென்று அவர்களை எல்லாம் கொண்டான் வீரவாகு. இதை நம்முடைய சிவாச்சாரியார் அழகா பாட்டுல சொல்றார். அறக்குறு கொண்ட வெற்பின் அடுகனல் கடவுள் எய்தி உருக்கிய அதனை எல்லாம் ஒல்லையின் உடைக்குமா போல் நெருக்கிய அவுணர்தானை நீ தமது உடைய வீரன் திரு கிளர்வால் ஒன்று ஏந்தி சென்று சென்று அடுதல் செய்தான். சரி, அடுத்து இப்படி அசுரப்படையிலெல்லாம் அழித்தான் வீரவாகு. தொடர்ந்து படர்ந்த பனிக்கூட்டத்தை பரவிய அடர்ந்த இருள், பனிக்கூட்டமா இருந்தது, அந்த இடத்து இருள் இருந்தது. அது அழகுடன் தோன்றும் வெப்பம் மிகுந்த கதிரவனால் உண்டாகும் மிகுந்த அந்த இந்த பனி போனோம் இருட்டு போனோம் அப்படின்னா கதிரவன் தான் வரணும். பனியும் போகும், இருட்டும் போகும், வெளிச்சம் வரும். இப்படி தீயாக வந்தான் வீரவாகு. அவர்களை எல்லாம் அழித்து விடுவது போல் தனித்து ஒருவனாய் விளங்கும் வீரவாகு ஒரு பொருந்திய வாள் ஒன்றினை எதிர்த்து பரவ அந்த அசுரப்படையினர் எல்லோரும் வருந்துமாறு எங்கும் திரிந்து அவர்களை அழித்தனான். ஆத்தா சொல்றார், பனிபடர் கொழுமல் தன்னை பாயிருள் செறிவை அங்கி கனிபடர் பொறுப்பில் தோன்றும் காய் கதிர் முடிக்குமாபோல் நனிபடர உணரானை நைந்திடச் சுடர் ஒன்றாள் தனிபடர் வீரவாகு தடிந்தனன் திரிதல் உற்றார். ரத்த வெள்ளம் விரைந்து உப்புத்தன்மையுடைய கடலில் சென்று உறைந்தது. அதனால் இந்த ரத்த வெள்ளம் கடலிலே நிறம் மறைந்தது. இப்ப கடலின் நிறம் மறைஞ்சு போச்சு, ரத்த வெள்ளம் தான் இருக்கிறது, ரத்தம் கலர் ஆகி போச்சு. அசுரப்படையின் பெரிய யானைகள், குதிரைகள், தேர்கள் எல்லாம் குறைந்தது. அசுரர்களின் கை, கால், தோல், தலை எல்லாம் துண்டிக்கப்பட்டது. நிறை நிலத்திலே எங்கவாறு விழுந்து கிடக்குது அசுரர்களின் தலை, காலு, கை எல்லாம். பேய்களின் கூட்டமும் பூதங்களும் இதனால என்ன ஆச்சு, பேய்கள் பூதங்கள் எல்லாம் வந்து அந்த அடிபட்டு போன இறந்த உயிர்களை எல்லாம் தின்னுகிறது. உறைந்தன குருதி வாரி வல்லையில் உபரி தென்னீர் மறைந்தன உணர்தானை மால் கரி பரிதேர் முற்றும் குறைந்தன கரந்தால் மேம்பு கொடுமுடிமு நின்று வீழ்ந்த நிறைந்தன அலகை ஈட்டம் நிறந்தன பரந்த பூதம். நூறு வெள்ளம் என்னும் எண்ணிக்கை அளவில் அசுர படையினர் கொல்லப்பட்டார். வீரவாகு தொடர்ந்து போரிட்டார். மற்ற அசுர வீரர்கள் அனைவரும் மனம் வருந்தி துன்புற்றார். அவரவர்களின் உயிரை பாதுகாக்க விதத்திலே நிலத்திலும் வானத்திலும் பிற இடங்களிலெல்லாம் எவ்வாறு இனிமே தாங்க முடியாது, எல்லாரையும் கொண்டு போடுறான்னு இவங்க உயிரை பாதுகாக்க வீரர்கள் ஓடி போயிட்டாங்க. நிலத்திலும் வானத்திலும் பிற இடங்களிலும் மறவா ஓடி ஒளிந்து கொண்டார். வீரவாகு எதிர்த்து நிற்க முடியவில்லை. வெல்ல நூறு அவுணரானை வெளிந்திட இணைய பாலால் வள்ளல் சென்று அடுதல் செய்ய மற்றுள்ள அவுணர் யாரும் உள்ளம் நொந்து இறங்கி தத்தம் உயிரினை ஓம்பல் செய்து பொல்லென நிலனுவானும் புலம் தோறும் கிரியல் போனார்.
வீரசிங்கன் தன் படை வீரர்கள் அஞ்சி ஓடுதலை கண்டு விரைந்தான், சினம் கொண்டான். திசைகளை கடந்து மேலும் சென்று போரில் தொடர்ந்து வெற்றிகாரம் வீரனான வீரவாகுவை பார்த்து தன் கையிலே வைத்திருந்த சூலத்தை எடுத்து வீசினான் வீரவாகு. தன்னுடைய படை வீரர்களாம் தோற்று போனார்கள், ஓடுகிறார் என்று பார்த்தோன்னே இப்போ வீரசிங்கனுக்கு கோபம் வந்துச்சு. அதனால கையிலே வைத்திருந்த சூலத்தால் தாக்கினான் வீரவாகு. அப்பொழுது வீரவாகு தன் வாள் ஒன்றை எடுத்து வீரசிங்கனின் சூலத்தை இரண்டு துண்டுகளாக்கி ஆரவாரம் செய்தார். வீரவாகு சும்மா இருப்பாரா? உடனே தன் கையில இருந்த சூலத்தை எடுத்து அடித்தார். அது ரெண்டு தூளா போச்சு. சந்தோஷப்பட்டார் வீரவாகு. வீரசிங்கன் வாள் ஒடிந்தது. போதலும் வீரசிங்கன் பொல்லென சின மேற்கொண்டு மாதிரம் கடந்து மேல் போய் வளரும் வாகை மைம்பன் மீதொரு சூலம் தன்னை விட்டனன். விட்ட காலை ஏதி அங்கு அதனால் அன்னது இருதுனி படுத்தி ஆர்த்தான். வீரவாகு ஆரவாரம் செய்த பொழுது வீரசிங்கன் சிறந்த வீரனாகிய வீரவாகுவின் மேன்மை அறிந்தார். இப்படி வீரசிங்கனுடைய அந்த அம்பு வேல் இரண்டு துண்டா உடைஞ்ச உடனே உண்மையிலே இவன் வீரன்தான் என்று புரிந்தான். வீரவாகு மிகப்பெரிய வீரன்தான் என்பதை உணர்ந்தான். தன்னுடைய கையில் வைத்துள்ள ஆயுதங்களும் கூர்மை மிகுந்த வஜ்ரப்படை எடுத்தும் வீசினான். அதோட உடல கையில் வச்சிருந்த ஆயுதங்கள் வஜ்ராயுதம் எல்லாத்தையும் எடுத்து வீசினான். ஆனால் வீரவாகு அவன் அருகில் சென்று அந்த ஆயுதத்தை எல்லாம் அழித்து விட்டான் வீரவாகு. வீரசிங்கன் மீண்டும் ஓர் ஆயுதத்தை பயன்படுத்தி போர் தொடுக்கும் முன் அவன் முன்பு வீர இப்ப இன்னொரு ஆயுதத்தை எடுத்துக்கொள்ள வீரவாகு அவன் கிட்ட போய் கைத்த பிடிச்சிட்டான். ஆத்தலும் அடங்கல் பேரோன் ஆண்டகை வீரன் மேன்மை பார்த்தனன் தனது பாணி பற்றிய படைகள் தம்மில் கூத்ததோர் குலிசம் வீச குறுகி வாழதனான் மாற்றி பேர்த்தொரு படையோடா முன் பெயர்ந்துவான் முன்னம் சென்றான். இன்னொரு படையெடுத்து முன்னாடி பெயர்ந்தவன் முன் போய் கிட்ட நின்றுட்டார் வீரவாகு. வீரசிங்கன் முன்பு சென்ற வீரவாகு கிட்ட போனார் வீரவாகு. தன் ஒளியுடைய வாளாயுதத்தை ஓங்கி அவன் கைகளை துண்டித்தார். வாளை எடுத்தார். இந்த கையால் தானே என்னை தாக்க வருகிறது, முதல்ல அவன் கையை வெட்டினார். அவனது ஒரே ஒரு தலையையும் பறித்தார். கையை வெட்டினார், தலையை பறித்தார். அதை உப்பு கடல் சொன்னார். கடல்ல அந்த உடலை வெட்டி தலையை வெட்டி உடலையும் தலையையும் கையையும் கடலிலே செலுத்தினார். பின்பு படைக்கூட்டுக்குள் தன் வாளை இட்டான். தன் வாளை உள்ளே தன் கையில வச்சுதான் பாருங்க, படைக்கூட்டு அதுல சேஃப்டியா வச்சுக்கிட்டார். இதனால் முருகப்பெருமானால் அனுப்பப்பட்ட தூதனாகிய வீரவாகு முதலிலே அந்த இடத்தில் ஒரு வெற்றியை பெற்று சென்றான். ஆக முதலாவதாக ஒரு வெற்றியை பெற்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். சென்றுதன் மணிவாள் ஓச்சி செங்கைகள் துமித்து தீயோன் ஒன்று ஒரு முடியும் கொய்தே ஒவ்வொரு கடலிடையே வீட்டி நன்றுதன் உரையுள் செல்ல நாந்தகம் செரித்து முன்னோர் வெற்றி கொண்டு அகந்தான் என்ப வேலவன் விடுத்த தூதன்.